அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கான ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் தீபாவளி முன்பணம் களஞ்சியம் மொபைல் அப்ளிகேஷன்ல எப்படி அப்ளை பண்றது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். உங்க மொபைல்ல களஞ்சியம் அப்ளிகேஷனை வந்து ஓபன் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணாதவங்க கூகுள் பிளே ஸ்டோர்ல போயிட்டு களஞ்சியம் அப்படின்னு சொல்லி நீங்க டைப் பண்ணுங்க. அதுல இந்த அப்ளிகேஷன் வந்து வரும். இதை இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டு உங்க ஆபீஸ்ல IFHRMS அதுல வந்து நீங்க ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த ஃபோன் நம்பரை இதுல கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சீக்ரெட் பின் வந்து செட் பண்ண சொல்லுவாங்க, அதையும் நீங்க செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த அப்ளிகேஷனை நீங்க ஓபன் பண்ணீங்க அப்படின்னா நீங்க கொடுத்த பின் நம்பர் வந்து ஃபர்ஸ்ட் என்டர் பண்ணணும். என்டர் பண்ணதுக்கு அப்புறம் மெனு வந்து நிறைய வரும். அந்த மெனுல அட்வான்ஸ் அப்படின்ற மெனுவை வந்து நீங்க செலக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெனுவை நீங்க செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் ரைட் சைட் கார்னர்ல அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெனு இருக்கும். அந்த அப்ளை அப்படின்றத நீங்க கிளிக் பண்ணணும். நெக்ஸ்ட் ஃபெஸ்டிவல் நேம் வந்து கேட்பாங்க. அதுல நீங்க தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் உள்ள டீட்டெயில் எல்லாமே அதுவே வந்து ஃபில் ஆயிரும். Festival date 31 October 2024, advance amount 10,000, recovery instalment 10 instalment. இதெல்லாம் வந்து சரியா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு சப்மிட் வந்து கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் இந்த ஸ்கிரீன் வந்து வரும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெக்வஸ்ட் டேட் வந்து 1 அக்டோபர் 2024, ஸ்டேட்டஸ் வந்து கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லி இருக்கும். இதை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதுல வந்து நீங்க அப்ளை பண்ணதுக்கான ரெக்வஸ்ட் நம்பர், அப்புறம் request date, festival name, date of festival, advance amount, recovery of instalment, இது எல்லாமே உங்களுக்கு வந்து காமிக்கும். இதெல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு தீபாவளி முன்பணத்தை வந்து களஞ்சியம் மொபைல் செயலியில அப்ளை பண்ணணும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.